மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஒன்றியம் நாதல்படுகை கிராமத்தைச் சேர்ந்தவர் நந்தகோபால். இவரும் இவரது மனைவி கவிதா ஆகிய இருவரும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் மனு அளிப்பதற்காக இன்று வந்திருந்தனர். கூட்டம் அதிகமாக இருந்த காரணத்தால் மாடிப்படிக்கட்டு அருகில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது கவிதா வைத்திருந்த விலை உயர்ந்த செல்போனை அப்பகுதி வழியே சென்ற முதியவர் ஒருவர் எடுத்து சென்றுள்ளார். செல்போன் காணாமல் அங்குள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலக ஊழியர்களிடம் கவிதா புகார் அளித்தார். விலை உயர்ந்த செல்போன் திருட்டு போனதை தொடர்ந்து கவிதா அழுகையுடன் நின்று கொண்டிருந்தார். மாவட்ட ஆட்சியர் அலுவலக சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் முதியவர் ஒருவர் செல்போனை எடுத்து சென்றது தெரிய வந்தது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் உதவியுடன் மயிலாடுதுறை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
சார், எங்கள் ஊர் நாதர்படுகை கிராமம், கொள்ளிடம். நான் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு மனு கொடுக்க வந்தோம். குழந்தைக்கு பக்கத்து படிக்கட்டில் உட்காந்துக்கிட்டு பால் கொடுக்கக்குள்ள ஃபோனை ஒரு ஐயா தூக்கிட்டு போயிட்டாங்க சார். அவங்க வந்து ஃபோனை கொடுக்காம போயிட்டாங்க. என் ஃபோனை வாங்கி கொடுங்க சார் எனக்கு.
யார்கிட்ட சொன்னீங்க?
போலீஸ்காரங்கிட்ட சொன்னால் கீ மேலே போய் சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. போய் பார்த்ததுக்கு அவங்க ஃபோன் எடுத்துகிட்டு மேலே தான் சார் போனாங்க அவங்க. ஆனால் திரும்பி எப்படி போனாங்கன்னு தெரியல சார்.
அந்த ஃபோனோட மதிப்பு என்ன?
ஃபோனு ஒரு இருபது ரூபா இருபதனாயிரம் இருக்கும் சார்.